Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைய நாளில் இடம்பெற இருக்கக்கூடிய தேர்தல் சம்பந்தமாக ஒரு கணிப்பீடு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த கணிப்பீட்டின் மூலமாக யாருக்கு அதிகப்படியான வெற்றி கிடைக்கப் போகிறது என்பது சம்பந்தமான ஒரு விவரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தை உங்களோடு நாங்கள் இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட கடந்த ஏழாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்குமாக ஆன்லைன் மூலமாக இந்த கணிப்பீடு எண்ணூற்று எழுபது இலங்கை இளையோர்களை வைத்து கணிப்பீடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த கணிப்பீட்டின் மூலமாக தான் நம்பர்ஸ் டாட் எல்கே இணையதளத்தின் மூலமாக இது வெளியாகி இருக்கிறது, தரவாக வெளியாகி இருக்கிறது. மிக முக்கியமாக பேசப்படுவதற்கான காரணம், இந்த இணையதளத்தின் மூலமாக ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட கணிப்பீடுகளில் பாரிய அளவு வெற்றியை கொடுத்திருக்கிறது, பாரிய அளவு உண்மையாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. ஆதலால் தான் தற்போது இது மிக பெரும் வைரலான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. நம்பர்ஸ் டாட் எல்கே இடம்பெற இருக்கின்ற பொது தேர்தல் சம்பந்தமாக ஒரு கணிப்பீட்டோடு இருக்கிறார்கள். யார் யார் எத்தனை ஆசனங்களை பெறப்போகிறார்கள் என்பது சம்பந்தமாக அவர்களுடைய இணையதளத்தில் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அனுரகுமார திசாநாயக் அவர்களினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்திக்கு மிக பாரியதொரு வெற்றி கிடைக்கப் போகிறது. பெரும்பான்மையோடு அவர்கள் தங்களுடைய அமைச்சரவையை அமைக்கப் போகிறார்கள். அதாவது மிக முக்கியமாக இந்த தரவு எல்லாவற்றையுமே வெளிப்படையாக சொல்கிறது. கிட்டத்தட்ட நூற்று இருபத்தி நான்கு ஆசனங்கள் இருக்கக்கூடிய இருநூற்று இருபத்தி ஐந்தில் நூற்று இருபத்தி நான்கு ஆசனங்களை நிச்சயமாக என்பிபி தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொள்வார்கள். அதில் ஏழு குறையலாம் கூடலாம் என்கின்ற அடிப்படையில் அந்த கணிப்பீடு சொல்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நான்கு வீதமான வாக்குகள் ஐம்பத்து மூன்று ஆசனங்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஐம்பத்து மூன்றில் ஐந்து கூடலாம் குறையலாம் என்று சொல்லியும் இந்த நம்பர்ஸ் டாட் எல்கே இணையதளம் சொல்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது பெரும்பான்மையாக எதிர்க்கட்சியாக இவர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி இந்த கணிப்பீடு சொல்கிறது. அதை தாண்டி மூன்றாவது இடம் புதிய ஜனநாயக கூட்டணி நியூ டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டுக்காக கிடைக்கிறது. கேஸ் சிலிண்டரில் இம்முறை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சியோடு சேர்ந்த பல கட்சிகள் அதனோடு இணைந்திருக்கிறார்கள். பத்து வீத வாக்குகளை அவர்கள் இந்த பொதுத் தேர்தலில் பெறப்போகிறார்கள். இருபத்தி நான்கு ஆசனங்கள் அவர்களுக்கும் கிடைக்கப் போகிறது. அதற்கு அடுத்தபடியாக தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இலங்கை தமிழ் அரசு கட்சிக்கு நான்காவது இடம் இந்த நம்பர்ஸ் டாட் எல்கேயினுடைய இணையதளம் மூலமாக கிடைத்திருக்கிறது. மூன்று கூடி அல்லது குறைந்து பதினோரு ஆசனங்களை எப்படியும் அவர்கள் எட்டி பிடிப்பார்கள். அது நான்கு வீதமாக இருக்கும் வாக்கு வங்கியில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி மிக முக்கியமாக ஸ்ரீலங்கா பொது ஜன பெரமுன கடந்த பொது தேர்தலின் போது அவர்கள் நூற்று நாற்பத்து ஐந்து ஆசனங்களை பெற்றார்கள். அறுதி பெரும்பான்மையோடு இருந்தார்கள். ஆனால் இம்முறை அவர்களுக்கு வெறுமனே இரண்டே இரண்டு ஆசனங்கள் மாத்திரம்தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது நான்கு வீதமாக இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு போட்டியிடக்கூடிய நேரான ஒரு வல்லமையோடு இருப்பதாகத்தான் அந்த கணிப்பீடு சொல்லியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சர்வஜன பலய கட்சிக்காக மூன்று வீத வாக்குகளை அவர்கள் பெறப்போகிறார்கள் இந்த பொதுத் தேர்தலில். அதுவும் இரண்டு ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. எஞ்சி இருக்கக்கூடிய இரண்டு வீதமான ஒன்பது ஆசனங்கள் கிடைக்கப் போகிறது மற்ற சுயேட்சை குழுக்களுக்கு அப்படின்னு சொல்லியும் நம்பர்ஸ் டாட் எல்கேயினுடைய இணையதளத்தின் மூலமாக இந்த தரவு வெளியாகி இருக்கிறது. இதுதான் தற்போது பதினான்காம் தேதிக்கிடையில் யார் யார் மிக முக்கியமாக ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், அது பெரும்பான்மையோடு இருக்கப் போகிறதா என்பது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக பேசப்படுவதற்கான காரணம் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இவர்களுடைய கணிப்பீடுகள் ஏதோ ஒரு வகையில் ஊர்ஜிதமாக இருக்கிறது, நிதர்சனமாக இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. ஆதலால் எதிர்வருகின்ற பதினான்காம் தேதி யார் இந்த நாட்டினுடைய பொது தேர்தலிலே வெற்றி பெற்று அமைச்சரவையை உருவாக்கி மிக சிறந்த ஒரு பொருளாதார கட்டமைப்பையும் ஊழலற்ற நாட்டையும் உருவாக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். பாய்.